மகாலிங்கேஸ்வரர் கோயில், ஆய்க்குடி மகாலிங்கேஸ்வரர் கோயில். 300 படிக்கட்டா?
300 படிக்கட்டு.
300 படிக்கட்டு ஏறி போயிட்டுருக்கோம். தென்காசி மாவட்டம்.
இடுப்புல வச்சு தூக்கிட்டு போவாங்க. ஒரு 88 கிலோ.
என்னாச்சு சிவா?
அழைச்சி போச்சு.
எத்தனை படியா இருக்கியா?
200 படி.
200 படியா?
200 படி இருக்கும். இன்னும் ஒரு 100 படி தான் இருக்கு.
100 படியா?
என்னது?
ஒரு லிங்கத்தை வச்சுருக்காங்க.
லிங்கம் உள்ள இருக்கு. இல்லை, இது போய் சைட்டில் போகுது.
ஏ, குழவியை களைச்சி விட்டீங்களா? ஆஹா, மாட்டிக்கிட்டோம்.
ஓடாதியா ஓடாதியா.
குழவிக்குள்ளே மாட்டிக்கிட்டோம். கடந்தையா?
மாத்திரை குறையுது.
மோத்திர குழவியா? கையை வச்சு களைச்சிட்டாங்களா போகும்போது?
கையை வச்சு நல்லா மொத்தமாக இருக்கு கலச்சிட்டிய.
பாவியலா, கொல்ல திருறிய குழவியை விட்டு கொத்த விட்டு. மூஞ்சில கொத்திருக்குமாப்பா.
கையில் கொத்திட்டு டே கண்டாவதா உயிர் போகும்டா. டே
மஞ்சள் குழவி தானே?
ஆமா, அதுக்கும் ஓர கிடைக்குமே.
என்னாச்சு என்னாச்சு? கையில் கொத்திட்டா?
ஆமாம்,
இங்கே
கொத்து ரத்தம்லாம் வரல.
ரத்தம் வராது.
கடுக்குங்க.
கொடுக்கு இருக்கும் பாரு, கொடுக்கு
அடுக்கும் கொடுக்குறக்கானு.
கொடுக்கு எதில் இருக்கும்?
உள்ளே இருக்கும்.
அதை எடுத்து நல்லா பாரு.
இல்லை இல்லை, கொடுக்க கிடையாது. கொடுக்கல.
சரி,
கட்டிச்சு எடு ரத்தத்தை.
வராது, ரத்தம் வராது. ரைட்டாக தான் முடிச்சு.
இங்கே பாரு, அந்த அருகே அப்படி கடிச்சு கடிச்சு இழுத்து விடு.
இந்த கடுக்கா.
அதை கொடுக்கறது இருந்தாலும் வந்துடும். போய் அப்படியே கற்றுக்கிட்டு போயிருமில்ல.
அது ரொம்ப நேரம் ஆகும் போகிறதுக்கு.
கொஞ்சம் நேரம் கிடக்கும் சொல்லிட்டு.
சரி வாங்க போவோம். அது ஒன்றும் செய்யாது.
அதான் ஒன்றும் செய்யாது.
ஐயா திரும்ப எடுத்து வை போ.
அது கூடும் கட்டில் ஒன்று கட்டில் மொத்தமாக தான் இருக்கு. என்ன
அது மொத்தமாக இதில் உட்காந்துருக்கே, கையை வச்சுட்டான் தெரியாமல்.
அங்கேயே இல்லை, கை வைக்கக்கூடாது டே.
ஆ,
ம், ஒன்றுமே.
அது ஓடுறிய, ஓடக்கூடாது. விரட்டி ஓடும் வந்து நின்ற மணிக்கல.
அது விரட்டி தானே வந்துச்சு.
மோத்திர கொலை கொட்டி வச்சு உயிரா உயிராவா. இந்த பாருங்க,
இது அந்த குறுங்கிய பாதையா?
அந்த பக்கம் ஒரு கோயில் இருக்குல்ல, அங்கிட்டு போகிற வழி. உட்காருங்க. உட்காருங்க. படினால ரொம்ப இறக்கிங்க.
அவரே முடியாது. இன்னும் இந்த வழியாக போகணுமா?
ஆமாம்.
வேறு தண்ணி இல்லையோ?
ஒன்றுமே பண்ணுங்க கம்மா.
தண்ணி கூலிங்க.
கோயிலுக்கு வந்துட்டோம்.
ஐஸ் தண்ணியா?
மகாலிங்கேஸ்வரர்.
ஐஸ் தண்ணி மாதிரி இருக்கா?
மகாலிங்க சங்கரன் கோயில்.